கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே தேவன் இந்த காலை வேளையிலே நமக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கும். ஒரு அருமையான வார்த்தை. இந்த காலை வேளையிலே பல யோசனைகளோடு நாம் அமர்ந்திருக்கலாம். ஆண்டவர் என்ன பேச போறாரோ தெரியலையேங்கிற ஏக்கத்தோடு நாம் இருக்கலாம். ஆனால் வேதம் திட்டமும் தெளிவாய் நம்மோடு பேசுகிற வார்த்தை, வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கும். நம்முடைய ஆண்டவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை போன்ற கண்கள். நம்முடைய ஆண்டவரின் கண்கள் பிரகாசிக்கிற கண்கள். இந்த கண்கள் உங்கள் மேல் வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய கண்கள் அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கும். அதன் மேல் என்று சொன்னால் நீங்க பல யோசனைகளை யோசிக்கலாம். எதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும்? உங்க பிள்ளையின் மேல கர்த்தருடைய கண்கள் இருக்கும். உங்க தொழிலின் மேல கர்த்தருடைய கண்கள் இருக்கும். உங்க படிப்பின் மேல கர்த்தருடைய கண்கள் இருக்கும். உங்க வேலை பார்க்கிற இடத்திலே கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும். அதிகாரிகளுக்கு முன்பதாக நீங்கள் நின்று பேசும் பொழுது கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்க்கும். எந்த இடத்துல நீங்கள் தலைகுனிய வேண்டி வந்தது அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை பார்ப்பார். அப்ப அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் கர்த்தருடைய கண்கள் நம்மை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிற கண்கள். இந்த வருஷம் துவங்கின நாள் முதல் இந்த வருஷத்தை முடிக்கப் போகிறோம். இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு இந்த கிருபையின் வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. வேதாகமத்திலே ஒரு விதவை குறித்து நாம் பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எலியாவை பராமரிக்க தேவன் விதவைக்கு கட்டளையிட்டார். தேசமெங்கும் பஞ்சம், ஆனால் தேவனுடைய தீர்க்கதரிசியை பராமரிக்கும்படியாக தேவ கட்டளை ஒரு விதவைக்கு வந்தது. கட்டளை கொடுத்தது மனிதன் அல்ல, கட்டளை கொடுத்தது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த தேவன். சாரிபாத் என்கிற ஊரின் விதவைக்கு என் ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்கிறார். அந்த கட்டளையை நிறைவேற்றும்படியாக எலியா அந்த ஊருக்கு போகும் பொழுது அந்த அம்மாவுடைய வாழ்க்கை மிகவும் சோகமான ஒரு சூழ்நிலை. குடும்பத்தில் எதுவுமே இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எதிர்காலம் இல்லை. அந்த விதவையும் தன் மகனும் 2 அடைகளை சுட்டு சாப்பிட்டு செத்து போகக்கூடிய சூழ்நிலையிலே அங்கே இருக்கிறார்கள். ஒருவேளை இந்த கால வேளையிலே இந்த வருஷத்தை துவங்கினோம், அநேக எதிர்பார்ப்புகளோடு கடந்து வந்தோம். கர்த்தர் இந்த நாளிலே அவர் என்ன செய்ய போகிறார், இந்த வருஷத்தை முடிக்கப் போகிறேனே என்கிற ஏக்கம் உங்களுக்குள்ளாக இருக்கலாம். அன்றைக்கு இந்த விதவையின் மேல் கர்த்தருடைய கண்கள் இருந்தது. கர்த்தருடைய வாயிலிருந்து கட்டளை வெளிப்பட்டது. அந்த வார்த்தை எலியா அழகாய் சொல்லுகிறார், நீ பெற்ற அந்த வார்த்தையின்படி நீ ஆயத்தப்படுத்து, முதலாவது ஒரு அடையை எனக்காக ஆயத்தப்படுத்து என்று சொல்லுகிறார். அப்போ தேவ கட்டளை எந்த மனிதனுக்கு பிறக்கிறதோ, தேவ கட்டளை எந்த மனிதனுக்கு வெளிப்படுகிறதோ, அந்த மனிதன் மேல் கர்த்தர் தம்முடைய கண்களை வைத்து அவனை பராமரிப்பார். அந்த ஊரிலே பஞ்சம் வந்த பொழுதும் அந்த விதவையும் மகனும் பஞ்சகாலம் முடியும் மட்டும் திருப்தியாய் பிழைக்கத்தக்கதாக என் தேவன் அந்த விதவைக்கு கட்டளையிட்டார். அன்பான தேவ ஜனமே, ஒரு வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்திருக்கலாம். எதுவுமே இல்லையா, ஒண்ணுமே இல்லை, என் அடுத்த லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு, பிசினஸ்ல போவதற்கு, படிப்பிலே பிரகாசிப்பதற்கு ஒண்ணுமில்லை என்கிற ஏக்கம் இருக்கலாம். இந்த வருஷத்தின் கடைசி நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், அன்றைக்கு சாரிபாத் விதவை போஷித்த தேவன் அவருடைய கண்கள் அந்த தாயின் மேல் இருந்ததை நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய கண்கள் இந்த காலவேளையிலே வேதம் அழகாய் சொல்லுகிறது, வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் இருந்தால் குறைவு நிறைவாகும். அவருடைய கண்கள் உங்கள் மேல் இருந்தால் செழிப்பு உண்டாகும். வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். இப்படிப்பட்டதான தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செயலாற்ற விரும்புகிறார். இந்த கடைசி மாதங்களிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை முழுவதுமாய் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.